அர்ச்சுனா ராமநாதன் இன்று நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். எமது மக்கள் இயக்க முன்னணியுடைய கதாநாயகனாகவும் தலைவராகவும் விளங்கி வருகின்ற ஐயா கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நீதிமன்றினால் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இன்று அவர் மீளவும் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட பொழுது அவர் மீளவும் 10ஆம் தேதி வரை தடுத்து வைக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. 10ஆம் தேதி அவர்கள் மீளவும் நீதிமன்ற விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார் எனவும் அன்றே வேறு விடயங்கள் தெரிய வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமது மக்களுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து தமிழ் மக்களுடைய உயரிய குரலாகவும் உரத்த உரிமையுள்ள உரிமை போருக்கான ஒரு கதாநாயகனாகவும் காணப்படுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் இன்று விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த கால பகுதியில் அவர் விடுதலை இல்லாது மீளவும் நீதிமன்றினால் சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விடயம் அவரை நேசிக்கின்ற ஆருயிர் மக்களுக்கு மிக பெரும் ஆறாத ரணத்தையும் பலியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எனினும் எங்களது வீரன் மீளவும் 10ஆம் தேதி விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என மக்கள் கூட்டம் நம்புகின்றனர். அதனால் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நாங்கள் காத்திருப்போம். எங்களவன் விடுதலை பெற்று வரும் வரை அவன் எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை கோட்பாட்டுக்கு இணங்க நாங்கள் ஒன்றித்து பயணிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் எங்கள் கண்முன்னே இருக்கிறது. விமர்சனங்களை கடந்து விரோதிகளின் பகமை சூழ்ச்சிகளை தவிர்த்து அதற்குள் சிக்குள்ளாது நாங்கள் நேரிய பாதையில் பயணிக்க வேண்டிய ஒரு கால கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். பல்வேறுபட்ட அரசியல் நெருக்கடிகள் மற்றும் அரசியல் நிகழ்கால சம்பவங்களின் மையங்களை தொட்டு முகர்ந்து அதனூடாக பயணிக்க வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம். மிகவும் விரைவாக நமது டிக்டாக் லைவில் இன்று இது தொடர்பாக பேச இருக்கிறோம். வாருங்கள், இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதனுடைய இணைப்பு கொமெண்ட் பகுதியில் வழங்கப்படுகிறது. நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் Vanni mainthan.